அந்த கிராமத்திலேயே மிக பெரிய வீடு இந்த வீடு தான். அந்த வீட்டு வாசல்ல நிக்கி வேலைக்கு போன தன்னுடைய கணவனுடைய வருகைக்காக கன்னத்துல கைய வச்சுக்கிட்டு காத்து கொண்டிருந்தா. அப்போ அந்த பக்கமா வந்த நிக்கியோட மாமியாரு அவளை பார்த்ததும், இவ என்ன இருட்டடைய நேரத்துல கன்னத்துல கைய வச்சுக்கிட்டு வாசல்ல வந்து இருக்கா அப்படியே சொல்லிக்கிட்டு நிக்கி பக்கமா போறாங்க அவளுடைய மாமியாரு. எம்மாடி மருமகளே, எதுக்கு கன்னத்துல கைய வச்சுக்கிட்டு இருட்டடைய நேரத்துல வாசல்ல இருக்க? கன்னத்துல இருந்து கையை எடு. மாமியாரோட சத்தத்தை கேட்டதும் நிக்கி கன்னத்துல இருந்து கையை எடுத்துட்டு எலும்பி நின்னா.
அத்தை, அவங்க வர நேரம் அத்தை, அதான் அவங்கள பார்த்துட்டு இருக்கேன்.
வரவே இங்க நம்ம வீட்டை தவிர வேற வீட்டுக்குள்ளேயே போயிருவான், இங்க தானமா வருவான், அதுக்கு ஏன் வெளியே இருந்து காத்துட்டு இருக்கணும்? நீ போய் வீட்டுக்குள்ள இரு.
ஆ சரிங்க அத்தை.
நிக்கி தன்னுடைய அறையை நோக்கி மெதுவா நடந்து போயிட்டு இருந்தா. நிக்கி தன்னோட பெரும்பான்மையான நேரத்தை சமையல் வீடியோ பாக்குறதுலயே செலவிடுவா.
என்ன நிக்கி, நான் வந்தது கூட கவனிக்கல. இருபத்தி நாலு மணி நேரமும் போன்ல தான் இருக்கிறியா?
இல்லைங்க, இப்ப தான் போனை எடுத்தேன், அதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்க. ஏங்க, நான் உங்ககிட்ட அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன், எனக்கு வீட்டுல எந்த வேலையும் இல்லை, சமையல் வேலை பண்ணலாம்னா அதுவும் அத்தை பண்ண விட மாட்டேங்காங்க. வீட்டுல சும்மாவே தான் இருக்கேன், போனே தான் நான் யூஸ் பண்ணிட்டே இருக்க வேண்டி இருக்குங்க.
நிக்கிமா, நான் போன் பார்த்துட்டே இருக்கான்னு சொன்னதால வருத்தப்பட்டுட்டியா? நான் சும்மா தான் சொன்னேன்.
இல்லைங்க, ஆனாலும் எனக்கு நேரமே போக மாட்டேக்கு. வேலைக்காவது போகலான்னு பார்த்தா வேண்டான்னு சொல்லுறீங்க. எனக்கு என்ன பண்ணனே தெரியல.
நிக்கிமா, நான் உன்னை ஏதாவது நீ அதை செய்யக்கூடாது இதை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா? உனக்கு என்ன வேணுமோ செய்யின்னு தானே சொல்லியிருக்கேன். உனக்கு குக்கிங்ல இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா சமையல் போய் செஞ்சு பாரு. அம்மா செஞ்சு முடிச்ச பிறகு ஃப்ரீயா இருக்கிற டைம்ல உனக்கு என்ன வேணுமோ செஞ்சு சாப்பிடு.
ஆ சரிங்க,
அடுத்த நாள் காலையில சஞ்சய் வழக்கம் போல வேலைக்கு போனான். நிக்கியும் தன் கணவனை வெளியே வந்து வழி அனுப்பி விட்டா.
நிக்கிமா, பாய்.
பாய்ங்க.
கணவனை வழி அனுப்பிட்டு வந்த நிக்கி வீட்டுக்கு வந்து ஒரு புத்தகத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தா. அதுல சில சமையல் குறிப்புகள் இருந்துச்சு.
ஆஹா, பலகாரம் செய்வது எப்படியா? நல்லா இருக்கே, நம்மளும் செஞ்சு பார்த்தா எப்படி இருக்கும்?
சமையல் அறையை நோக்கி நடந்தா நிக்கி.
ஆஹா, அத்தை வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க போல, நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
நிக்கி பலகாரம் செய்யற வேலையை ஆரம்பிச்சா. நிக்கி பணியாரத்துக்கு தேவையான மாவை ப்ரிப்பேர் பண்ணிட்டா. நிக்கி பணியாரத்துக்கு தேவையான எல்லா பொருளையும் ஆயத்தம் பண்ணிட்டு அடுப்பையும் ஆன் பண்ணிட்டா. பலகாரமும் செய்ய ஆரம்பிச்சா.
என்ன சத்தம் மளமளன்னு கேட்க பண்ணு போல பணியாரம் பொவி பொவி ரொம்ப அழகா வந்துச்சு. அதை பார்த்ததும் நிக்கிக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நிக்கி முதல் தடவை தான் செஞ்ச பணியாரத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதோட சுவையும் ரொம்ப அருமையா இருந்துச்சு.
சீக்கிரமா செஞ்சுக்கிட்டு அத்தை கிட்டையும் மாமா கிட்டையும் கொண்டு பலகாரத்தை கொடுக்கணும்.
நிக்கிக்கு விதவிதமா சமையல் செஞ்சு தன் வீட்டில் உள்ளவங்களுக்கு கொடுத்து நல்ல பேர் வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசை உண்டு. அதோட வாய்ப்பு தான் முதல் தடவை இந்த பணியாரம் செய்ய அவளுக்கு கிடைச்ச வாய்ப்பு. அதை கொண்டுக்கிட்டு தான் அத்தைக்கிட்டையும் மாமா கிட்டையும் கொண்டு கொடுக்க போனா.
சித்ரா, காலையில மார்க்கெட்டுக்கு போனியே, வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கிட்டியா?
ஆமாங்க, இந்த மாசத்துக்கு தேவையான எல்லா பொருளையும் வாங்கியாச்சு. நிக்கி தான் செஞ்ச பணியாரத்தை எடுத்துக்கிட்டு பயந்து பயந்து தன்னுடைய அத்தைக்கு மாமாவுக்கு முன்னாடி வந்து நின்னா.
அத்தை.
என்ன நிக்கி?
அத்தை, பணியாரம் எடுத்துக்கோங்க, நான் செஞ்ச பணியாரம்.
நிக்கியோட மாமியாரு அந்த பணியாரத்தை பார்த்ததும் ரொம்பவே கோபப்பட்டாங்க. இல்ல நிக்கி, எனக்கு வேண்டாம். யார் உன்னை தேவையில்லாம இதெல்லாம் செய்ய சொன்னா?
மாமா, நீங்களாச்சும் எடுத்துக்கோங்க.
நிக்கியோட மாமா தன்னுடைய மனைவிக்கு பயந்து வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
இல்லம்மா, எனக்கு வேண்டாம். ஏற்கனவே சுகர் உண்டு, இனிப்பெல்லாம் ரொம்ப எடுக்க மாட்டேமா, அதனால எனக்கு வேண்டாம். நீ கொண்டுட்டு போய் சாப்பிடு.
அத்தை, நீங்களாச்சும் எடுத்துக்கோங்க.
வேண்டான்னு சொன்னா உனக்கு புரியாதா? எனக்கெல்லாம் வேண்டாம். தன்னுடைய மாமாவும் அத்தையும் வேண்டான்னு சொன்னதை கேட்ட உடனே நிக்கியோட மனசு ரொம்பவே வேதனைப்பட்டுச்சு. அந்த பலகாரத்தை எடுத்துக்கிட்டு மறுபடியும் சமையல் அறைக்கே போனான். பாத்தீங்களாங்க எவ்வளவு திமிரு இருக்கோ இவளுக்கு. நம்ம அவளுக்கு எதுவும் செஞ்சு கொடுக்காம இருக்கோமா, வாங்கி கொடுக்காம இருக்கோமா? என்ன என்ன வேணுமோ அந்தந்த நேரத்துக்கு வேலை செஞ்ச விடாம நான் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கேன். ஆனாலும் இருக்கிற மாவையும் அரிசியையும் வீணாக்கணும்னு இப்படி இருந்து செஞ்சுட்டு வந்திருக்கா. என்கிட்ட ஒரு வார்த்தை கூட கேட்கல.
சரி விடு சித்ரா, அவளுக்கும் நேரம் போகணும்ல, ஏதாவது செஞ்சு பார்க்கலான்னு நினைச்சிருப்பா.
இந்த வீட்டுல நான் ஒருத்தி இருக்கலாங்க, என்கிட்ட கேட்காம அது எப்படி அவ செய்யலாம்? தன்னுடைய மாமாவும் அத்தையும் சொன்ன வார்த்தைகளை கேட்ட நிக்கி ரொம்பவே வேதனைப்பட்டா. அழ ஆரம்பிச்சிட்டா.
ஐயோ, தெரியாம செஞ்சிட்டோமோ, இப்ப என்ன பண்றது? ரொம்ப அதிகமா வேற செஞ்சிட்டோம், யாருமே சாப்பிடல. நம்ம வீட்டுக்காரர் வேணா ரெண்டு சாப்பிடுவாங்க, மீதத்தெல்லாம் நான் என்ன பண்ணுவேன்?
நிக்கி தன்னோட வீட்டு பின் வாசல்ல அமைதியா உட்கார்ந்து கொண்டிருந்தா. அவளுக்கு ரொம்ப மனசு வேதனையா இருந்துச்சு. அந்த நேரத்துல அந்த பக்கமா ரெண்டு மூணு சின்ன பிள்ளைங்க விளையாடி கொண்டிருந்தாங்க.
வேலைக்கும் போக முடியல, நம்ம கையினால எந்த வருமானமும் இல்ல, ஒரு நேரமும் போக மாட்டுக்கு. வாழ்க்கையில என்னத்த பண்ண?
கவி, நீ அவுட், நீ தான் தொட்டு வரணும். லே, என் மேல படவே இல்ல, நீ போய் சொல்லியா? கவி, உன் மேல பட்டுச்சு, நான் பார்த்தேன், உன் துணியில லேசா பட்டுச்சு.
சின்ன பிள்ளைங்க விளையாடிட்டு இருந்ததை பார்த்த நிக்கி கொஞ்ச நேரம் அவங்களையே பார்த்து கொண்டிருந்தா. கொஞ்ச நேரத்துல எழும்பி வீட்டுக்குள்ள போனா. வீட்டுக்குள்ள வந்த நிக்கி தன் கணவனுக்கு ரெண்டு பலகாரத்தையும் கொடுத்துக்கிட்டு வீட்டுல நடந்த எல்லாத்தையும் தன் கணவனிடம் சொல்ல ஆரம்பிச்சா. நிக்கி கொடுத்த பணியாரத்தை சாப்பிட்ட சஞ்சய் ரொம்ப அழகா இருக்குன்னு, ரொம்ப டேஸ்டா இருக்குன்னு ரொம்ப புகழ்ந்தான்.
நிக்கி, நீ செஞ்ச பணியாரம் ரொம்ப அழகா இருக்கு நிக்கி. டெய்லி எனக்கு செஞ்சுதா சரியா?
ஆ சரிங்க.
நிக்கி, எங்க அம்மா அப்பாவை நினைச்சலாம் நீ வருத்தப்படாத. உனக்கு என்ன வேணுமோ நீ செஞ்சு சாப்பிடு சரியா?
ஆ சரிங்க.
நிக்கி தான் கையில இருந்த பணியாரத்தை எடுத்துக்கிட்டு வெளியே போனான். சஞ்சய், கொஞ்சம் கூட இது நல்லா இல்ல.
என்னம்மா பலகாரம் நல்லா இல்லையா?
என்ன என்ன பார்த்தா உனக்கு காமெடியா தெரியுதா?
என்னம்மா சொல்றீங்க, எது நல்லா இல்ல?
என்ன நீ உன் பொண்டாட்டிக்கு ஏத்தாப்புல பேசுற? டெய்லியும் பலகாரம் செஞ்சுதான் வேற சொல்லுற. எங்க இருந்து என்ன, எங்க இருந்து அரிசி, எங்க இருந்து பலகார மாவு வரும்?
ஏம்மா, எனக்கு கல்யாணத்துக்கு முன்னாடி ஈவினிங் டெய்லியும் ஸ்நாக்ஸ் செஞ்சு தானமா தருவீங்க. அப்பெல்லாம் என்னையும் பார்க்க மாட்டீங்க, அரிசியையும் பார்க்க மாட்டீங்க. இப்ப மட்டும் என்னம்மா ஆச்சு உங்களுக்கு?
உனக்கு என்ன வேணாலும் என்கிட்ட கேளு, நான் உனக்கு செஞ்சு தரேன்.
கண்டிப்பாமா, நீங்களும் செஞ்சுட்டாங்க. நிக்கிக்கும் வீட்டுல இருக்கும்போது ரொம்ப போர் அடிக்கும்லாமா, அவளுக்கும் விருப்பமானதை அவ செஞ்சுட்டு போட்டுமே.
சஞ்சயோட அம்மா கோவத்துல வெளியே போயிட்டாங்க. சஞ்சயும் அதை பொருட்படுத்தாம அவன் ரூமுக்குள்ள போயிட்டான். கையில பலகாரத்தோடு வீட்டுக்கு வெளியே வந்த நிக்கி தன் கையில இருந்த பலகாரத்தை எடுத்து அங்க விளையாடிக்கிட்டு இருந்த பிள்ளைங்களுக்கு கொடுத்தா.
அக்கா, எனக்கும் ஒண்ணு தாங்க. எனக்கும் தாங்க. இந்தாங்கம்மா, எல்லாரும் எடுத்துக்கிடுங்க.
அது மட்டும் இல்ல, அங்க ஒரு பாட்டி கீழே வேப்ப முத்து பறக்கிட்டு இருந்தாங்க. அந்த பாட்டிக்கும் கொண்டு கொடுத்தா.
பாட்டியம்மா, நீங்களும் இந்த பலகாரத்தை எடுத்துக்கோங்க. இது வீட்ல நான் செஞ்ச பலகாரம்.
அப்படியாம்மா? ஆ சரி, கொண்டா எடுத்துக்கிறேன். அங்க விளையாடிட்டு இருந்த குழந்தைங்க ஆளுக்கு ஒரு பணியாரத்தை வாங்கிக்கிட்டு வெளியே போயிட்டாங்க. அந்த பாட்டியும் பணியாரத்தை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு, எம்மாடி பணியாரம் ரொம்ப அருமையா இருக்குமா, நான் ஒன்று சொல்லுறேன், தப்பா நினைக்க மாட்டியே? ஆ சொல்லுங்க பாட்டி. எம்மாடி, நான் சின்ன சின்ன கிடைச்ச வேலையை தாம்மா செய்வேன். அங்கே பள்ளிக்கூடம் இருக்கு பத்தியா, அதுக்கு வெளியே எனக்கு தெரிஞ்ச பண்டங்களெல்லாம் செஞ்சு கொண்டு விற்பேன். அங்கே உள்ள பிள்ளைங்க வாங்கி சாப்பிடுவாங்க. நீயும் டெய்லி எனக்கு பணியாரம் செஞ்சு தந்தா அங்கே கொண்டு வித்துட்டு வரேன். பாதி வருமானத்தை வாங்கிட்டு தந்துருதேன் தாயி. பாட்டி அம்மாவோட வார்த்தையை கேட்ட உடனே நிக்கிக்கு ரொம்ப சந்தோஷம் ஆகிட்டு டெய்லி தனக்கு ஒரு வேலை கிடைச்சிங்கிற ஒரு நம்பிக்கையோடி சரி பாட்டின்னு சொல்லிக்கிட்டு வீட்டுக்குள்ள வந்தா.
பாட்டியம்மா, நான் டெய்லியுமே உங்களுக்கு செஞ்சு தரேன், நீங்க வந்து வாங்கிக்கோங்க.
சரி தாயி, காலையிலே எட்டு மணிக்கு நான் வந்துருவேன். அதுக்கு முன்னாடி செஞ்சு தந்துரு, சரியா? ஆ சரி பாட்டி.
அப்படியா நிக்கி, உனக்கு கஷ்டம் இல்லைன்னா நீ செஞ்சு கொடு, எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை.
நிக்கியோட சந்தோஷத்துக்கு அளவே இல்லை. நிக்கி ஆசையா டெய்லியும் பலகாரம் செஞ்சு செஞ்சு பாட்டி அம்மா கிட்ட கொண்டு கொடுத்தா.
இந்தாங்க பாட்டியம்மா.
பாட்டி அம்மா அந்த பலகாரத்தை எடுத்துக்கிட்டு ஸ்கூலுக்கு முன்னாடி கொண்டு போய் விற்க ஆரம்பிச்சாங்க.
பாட்டியம்மா, எனக்கு ஒரு பணியாரம் தாங்க.
இந்தாம்மா.
பாட்டி, ஒரு பணியாரத்தோட விலை எவ்வளவு?
அஞ்சு ரூபா தாயி.
பாட்டியம்மா, இந்தாங்க அஞ்சு ரூபாய்.
இப்படியாக நிக்கியும் டெய்லி பலகாரம் செஞ்சு செஞ்சு பாட்டி அம்மா கிட்ட கொடுத்தா. பாட்டி அம்மாவும் கிடைச்ச வருமானத்துல பாதியை கொண்டு நிக்கி கிட்ட கொடுத்தாங்க. நிக்கியோட வருமானம் பெருக பெருக நிக்கியோட அத்தையும் அதுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சாங்க. தாயி, பலகாரம் விற்பனை அமோகமா போகுது, நல்ல வருமானம் கிடைக்குதுமா. பலகாரம் செய்யறது யாரு? என் மருமவல்ல, அதனாலதான் அம்புட்டு ருசியா இருக்கு பாட்டிமா. ஆமா தாயி, அதுல என்ன மாற்றமும் இல்ல.
அத்தை இந்தாங்க, இந்தாங்க ரூபா வச்சுக்கோங்க.
கொண்டாமா கொண்டா. தன்னோட மருமக மூலம் நல்ல வருமானம் வரதால நிக்கியோட அத்தையும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. B two B Tweencraft. Please like, share, subscribe and comment your channel.